நேற்று என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸை தாங்க மீட் பண்ண போயிருந்தேன். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோட யூஜி காலேஜ் மேட்ஸ் தான். ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்குறாங்களா, பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷமாக போயிடுச்சு. ஆனாங்க லைஃப்பில் என்ன தான் தங்கம் தங்கமாகவே செட்டில் ஆனால் கூட நம்ம லைஃப்பில் மிஸ் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே காலேஜ் டேஸ் தாங்க சொல்லுவாங்க. அந்த காலேஜ் டேஸில் அளவு கடந்த சந்தோஷம் தாங்க இருக்கும். ஆனால் அது என்னன்னே தெரியலிங்க, எல்லாருமே அப்படி தான் சொல்லுவாங்க. நாங்களுமே அப்படி தான் என்ஜாய் பண்ணோம். நானும் அம்மாவும் தான் போயிருந்தாங்களா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு. எவ்வளோ வருஷம் கழிச்சு போனால் கூட அதே பழையபடி பழைய கதையெல்லாம் தான் பேசிகிட்டு இருந்தோம். டைம் போனதே தெரியலிங்க. எங்கள் அம்மா கூட சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, காலேஜ் டேஸ்னாவே ரொம்ப ஜாலி தான் இல்லை கண்ணு, எவ்வளோ ஜாலியாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. செம்ம ஹாப்பியாக தாங்க இருந்தது. ஆனாங்க நம்ம லைஃப்பில் எவ்வளோ பேர்த்துக்கிட்ட நல்லா பழகுனா கூட அந்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருக்க க்ளோஸ்னஸ் வந்து யார்கிட்டையுமே வராதுங்க. அந்த உரிமையாக எடுத்து நம்ம வேணுங்கிற விஷயத்த சொல்கிறதாகட்டும், அவங்க நமக்கு அட்வைஸ் பண்ணுறதாகட்டும், எதுவுமே யாராலையுமே பீட் பண்ண முடியாதுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள்.